அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பானங்கள் நீ நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்தியா பற்றி முக்கியமான பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்களை போகலாம் முதல் வினா இந்தியாவின் தலைநகரம் எது இந்தியாவின் தலைநகரம் எது இதற்கான சில ஏடி ஆப்ஷன் பி புதுடெல்லி இரண்டாவது வினா இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை இதற்கான சரியான இருபத்தி எட்டு மூன்றாவது வினா இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி எவ்வளவு இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு படி எவ்வளவு இதற்கான சி நூற்றி இருபத்தொரு கோடி நல்லாது வேணா இந்தியாவின் பரப்பளவு எவ்வளவு இந்தியாவின் பரப்பளவு எவ்வளவு இதற்கான ஆப்ஷன் டி ஐந்தாவதுனா இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார் இந்தியாவின் குடியரசுத் தலைவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திருமதி திரௌபதி முர்முறாவதுனா இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் யார் இந்தியாவின் துணை குடியரசுத் தலைவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் சி திரு ஜெகதீப் தன்கர் ஏழாவது இந்தியாவின் தேசிய சின்னம் எது இந்தியாவின் தேசிய சின்னம் எது இதற்கான விடை ஆப்ஷன் பி நான்முக சிங்கம் எட்டாவது வினா இந்தியாவின் தேசிய விலங்கு எது இந்தியாவின் தேசிய விலங்கு எது இதற்கான சில ஆப்ஷன் தி வங்காள புலி ஒன்பதாவதுனா இந்தியாவின் தேசிய பறவை எது இந்தியாவின் தேசிய பறவை எது இதற்கான சிறை ஆப்ஷன் ஏ ஆண்மையில் பத்தாவதுனா இந்தியாவின் தேசிய மலர் எது இந்தியாவின் தேசிய மலர் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி தாமரை பதினோராவதுனா இந்தியாவின் தேசிய மரம் எது இந்தியாவின் தேசிய மரம் எது இதற்கான சில ஆப்ஷன் ஏ ஆலமரம் பன்னெண்டாவது வீணா இந்தியாவின் தேசிய கனி எது இந்தியாவின் தேசிய கனி எது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி மாம்பழம் பதிமூன்றாவது இந்தியாவின் தேசிய அலுவல் மொழி எது இந்தியாவின் தேசிய அலுவல் மொழி எது இதற்கான ஆப்ஷன் சி ஹிந்தி பதினாலாவதுனா இந்தியாவின் தேசிய கீதம் எது இந்தியாவின் தேசிய கீதம் எது இதற்கான சில ஆப்ஷன் ஏ ஜனகணமன பயன் சேர்வீங்கன்னா இந்தியாவின் தேசிய பாடல் எது இந்தியாவின் தேசிய பாடல் எது இதற்கான சில ஆப்ஷன் பி வந்தே மாதரம் பதினாறாவது இந்தியாவின் தேசிய பணம் எது இந்தியாவின் தேசிய பணம் எது இதற்கான சில நினைவு ஆப்ஷன் சி ரூபாய் பதினேழாவதுனா இந்தியாவின் தேசிய நதி எது இந்தியாவின் தேசிய நதி எது இதற்கான விடை ஆப்ஷன் டி கங்கை பன்னெண்டாதினா இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது இதற்கான சரியான ஆப்ஷன் டி யானை இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரி எது இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரி எது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கங்கை டால்பின் இருபதாவின் இந்தியாவின் தேசிய வருடம் எது இந்தியாவின் தேசிய வருடம் எது இதற்கான ஆன்சர் என் ஆப்ஷன் சி சக வருடம் இருபத்தொராவ்னா இந்தியாவின் தேசிய தினங்கள் எவை இந்தியாவின் தேசிய தினங்கள் எவை இதற்கான சரி ஆகிய ஆப்ஷன் டி மூன்றும் சரி குடியரசு தினம் சுதந்திர தினம் காந்தி ஜெயந்தி இருபத்தி ரெண்டாவது தினா இந்தியாவின் தேசிய பானம் எது இந்தியாவின் தேசிய பானம் எது இதற்கான சரியான விட ஆப்ஷன் பி தேநீர் இருபத்தி மூணாவதுனா இந்தியாவில் மிக உயர்ந்த தேசிய விருது எது இந்தியாவில் மிக உயர்ந்த தேசிய விருது எது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பாரத ரத்னா இருபத்தி நாலாவதுன்னா இந்தியாவில் மிக உயர்ந்த இராணுவ விருது எது இந்தியாவில் மிக உயர்ந்த இராணுவ விருது எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி பரம் வீர் சக்ரா நேரம் டேஷ் ஜிஎம்டி எது இந்திய நேரம் இது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி அஞ்சு புள்ளி மூணு இந்தியாவின் வடக்கு எல்லை எது இந்தியாவின் வடக்கு எல்லை எது இதற்கான சே இமயமலை இருபத்தி ஏழாவதுனா இந்தியாவின் தெற்கு எல்லை எது இந்தியாவின் தெற்கு எல்லை எது இதற்கான சரி ஐடி ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல் இருபத்தெட்டாவதுனா இந்தியாவின் கிழக்கு எல்லை எது இந்தியாவின் கிழக்கு எல்லை எது இதற்கான சரியான விடிய ஆப்ஷன் பி வங்காள விரிகுடா ரொம்ப இந்தியாவின் மேற்கு எல்லை எது இந்தியாவின் மேற்கு எல்லை எதுக்கான சிறைய சொல்லி அரபிக்கடல் இந்தியாவின் மேற்கு எல்லை அரபிக் கடல் முப்பதாவதுன்னா இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது இதற்கான விடை ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான் இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் ராஜஸ்தான் முப்பத்தொராவ் இந்தியாவில் பரப்பளவில் சிறிய சிறிய மாநிலம் மாநிலம் எது எது இந்தியாவில் பரப்பளவில் இதற்கான விடை ஆப்ஷன் பி கோவா இந்தியாவில் பரப்பளவில் சிறிய மாநிலம் கோவா முப்பத்தி ரெண்டாவதுனா இந்தியாவில் மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் எது இந்தியாவில் மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் எது இதற்கான விடை ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம் இந்தியாவில் மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் உத்தரப்பிரதேசம் முப்பத்தி மூன்றாவது தான் இந்தியாவில் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது இந்தியாவில் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சிக்கிம் இந்தியாவில் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் சிக்கிம் முப்பத்தி நாலாவது இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது இதற்கான விடை ஆப்ஷன் டி பீகார் இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் வந்து எதுனா பீகார் முப்பத்தி அஞ்சாவது இந்தியாவில் மக்கள் நெருக்கம் குறைந்த மாநிலம் எது இந்தியாவில் மக்கள் நெருக்கம் குறைந்த மாநிலம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி அருணாச்சல பிரதேசம் முப்பத்தாறாவதுனா இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் எது இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் சி கேரளா எவ்வளோனா ஆயிரத்தி எண்பத்தி நாலு முப்பத்தேழுனா இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் குறைந்து உள்ள மாநிலம் எது இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் குறைந்து உள்ள மாநிலம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ ஹரியானா எட்நூத்தி எழுபத்தி ஒம்பது முப்பத்தெட்டாவின் இந்தியாவில் எழுத்தறிவு அதிகமுடைய மாநிலம் எது இந்தியாவில் எழுத்தறிவு அதிகமுடைய மாநிலம் எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி கேரளா தொண்ணூத்தி நாலு சதவீதம் முப்பத்தொம்பதுனா இந்தியாவில் எழுத்தறிவு குறைந்த மாநிலம் எது இந்தியாவில் எழுத்தறிவு குறைந்த மாநிலம் எது இதற்கான ஆப்ஷன் பி பீகார் அறுபத்தி புள்ளி எட்டு சதவீதம் நாற்பதாவது என்ன இந்தியாவில் விகிதம் என்ன இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆயிரம் ஆண்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பெண்கள் நாப்பத்தி இந்தியாவின் எழுத்தறிவு சதவீதம் என்ன இந்தியாவின் எழுத்தறிவு சதவீதம் என்ன இதற்கான செலவடை ஆப்ஷன் ஏ எழுவத்தி நாலு புள்ளி நாலு சதவீதம் நாற்பத்தி இந்தியாவின் உயரமான சிகரம் எது இந்தியாவின் உயரமான சிகரம் எது இதற்கான சில நடி ஆப்ஷன் ஏ கார்டின் ஆஸ்டின் இதோட உயரம் எண்பத்தாறு பதினொன்று நாற்பத்தி மூணு இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது இந்தியாவின் மிகப்பெரிய பாலைவனம் எது இதற்கான சில நடி ஆப்ஷன் சி தார் பாலைவனம் நாற்பத்தி நாலு இந்தியாவில் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது இதற்கான சில விடை ஆப்ஷன் பி ஜோக் நீர்வீழ்ச்சி நாற்பது தேவைன்னா இந்தியாவின் மிக உயரமான அணைக்கட்டு எது இந்தியாவின் மிக உயரமான அணைக்கட்டு எது இதற்கான சராய் ஆப்ஷன் பி பக்ராணங்கள் நாப்பத்தாறாவது இந்தியாவில் மிக நீளமான அணைக்கட்டு எது இந்தியாவில் மிக நீளமான அணைக்கட்டு எது இதற்கான சராய் ஆப்ஷன் பி ஹிராகூட் அணை நாப்பத்தி ஏழாவது இந்தியாவின் மிக உயரமான சிலை எது இந்தியாவின் மிக உயரமான சிலை எது இதற்கான சரியான ஆப்ஷன் பி வல்லபாய் பட்டேல் சிலை நாற்பத்தெட்டாதினா இந்தியாவின் மிக உயரமான கோபுரம் எது இந்தியாவின் மிக உயரமான கோபுரம் எது இதற்கான சிறைவேடி ஆப்ஷன் டே குதிப்பினார் நாப்பத்தி ஒன்பதுனா இந்தியாவின் மிக நீண்ட தேசிய நெடுஞ்சாலை எது இந்தியாவின் மிக நீண்ட தேசிய நெடுஞ்சாலை எது இதற்கான சிறைவேடி ஆப்ஷன் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் கடசிவினா இந்தியாவின் மிக நீண்ட சாலை எது இந்தியாவின் மிக நீண்ட சாலை எது இதற்கான சாலை ஆப்ஷன் பி கிராண்ட் ட்ராங் சாலை நண்பர்களே நீங்கள் நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான இந்தியா பற்றிய முக்கியமாக ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க்கு கமையில சொல்லுங்க நன்றி வணக்கம் நாளை மற்றொரு ரயிலில் சந்திப்போம்